அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது முக்கியமான ஒரு செய்தி உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று வந்து டெல்லியில் தேர்தலுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ தேர்தல் கூட்டத்தில் அங்கே நிற்கக்கூடிய இந்த வேட் வேட்பாளர்களாக இருப்பாங்கள்ல, அங்கே வந்து எல்லாத்தையும் கூட்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு முக்கியமான ஒரு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ரவீந்தர் சிங் நேகி இவன் எப்படிப்பட்டவன்டா, இவனை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஏன் நான் சொல்ல வர்றேன், பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர சிங் மோடி அவர் வந்து ஒரு மனிதனுடைய காலில் மூணு தடவை விழுந்து குமுறா அப்படி அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமானவனாக இருக்கணும். என்னை விட என்னையே நீ சாப்பிட்டுட்டடா அப்படின்னு சொல்கிறவர் தான் அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து மோடி அப்படிப்பட்ட ஒரு செயலை வந்து குஜராத்தில் நடத்தி காமிச்சார். முஸ்லீம்களுடைய இனப்படுகொலை செஞ்சு காமிச்சார். இப்போ அதை நோக்கி தான் இந்த ரவீந்தர் சிங் நேகியும் இப்போ டெல்லியில் போய் என்ன செய்வானா, எங்கெல்லாம் முஸ்லீம் கடைகள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் முஸ்லீம் பேரில் தான் பலகை வைக்கணும், பொதுவான பேர் வைக்கக்கூடாது. இப்போ முஸ்லீம்கள் அல்லாத மக்கள் அங்கே வாங்கக்கூடாது, இப்போ கடை க கறி கடை வைக்கக்கூடாது, இப்போ ரோட்டு கடைகளில் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வியாபாரம் செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில் இப்போ தினந்தோறும் ஏதாவது முஸ்லீம்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அந்த வீடியோ உங்களுக்கு நம்ம காட்டுவோம். ஒரு சில வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதில் ஒரு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ முஸ்லீம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கறிக்கடை, அந்த கறிக்கடையில் போய் என்ன சொல்கிறாங்க, கறியை வந்து என்ன செய்யக்கூடாது, கறி மீன் விற்கக்கூடாது, இனிமேல் கறியை என்னாச்சும் நீ விற்றா, மீறி நீ விற்றா அப்படின்னா அந்த கறியை நான் என்ன செஞ்சிருவேன், சீல் வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறான். இப்போ இப்படிப்பட்டவன் எங்கே நிற்க வைக்கிறாங்க, இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் ஒரு வேட்பாளராக இவன் நிற்க வைக்கிறாங்க. இவனுடைய வரலாறு என்ன அப்படின்னா, எந்த இதுவுமே ஜெயிச்சதே கிடையாது. இவன் பல தடவை போட்டி போட்டிருக்கிறான். இப்போ போன டைம் தான் கவுன்சிலர் ரெண்டு வெற்றியை ஜெயிச்சிருக்கிறான், வின் பண்ணியிருக்கிறான். அந்த கவுன்சிலருக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குது, கடையவே சீல் வைப்பானா. அது யாருடைய கடையா, முஸ்லீம்களோட கடையை சீல் வைப்பான் அப்படின்னா இப்போ எந்த எப்படிப்பட்ட மோசமானவனாக இருப்பான். இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்காங்க மக்கள்லாம். முஸ்லீம் மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட்டான வீடியோக்களை மட்டும் பார்த்துட்டு கடந்து போயிடுறாங்க. அரசியல் பழகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அரசியலும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. கடந்த காலத்தினுடைய அரசியலும் தெரியணும், நிகழ்காலத்துக்கு உண்டான அரசியலும் தெரியல அப்படின்னா உலகத்தில் வாழ்வதை விட சாவதே மேலுன்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன் நம்ம தினந்தோறும் வீடியோ போகிறது இல்லைன்னா, அதிகமான விஷயங்கள் நம்ம தினந்தோறும் பார்க்குறோம். அந்த விஷயத்தை போடலாமா, இல்லை இந்த விஷயத்தை போடலாமா, அப்படி எல்லா விஷயமும் மக்கள் தெரியணும். சில விஷயங்கள் வந்து நம்மளால் மனசால ஏற்றுக்கிற முடியாது. நம்ம மனசு ஒப்பி சில விஷயங்கள் வந்து நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம்ல, அப்படிப்பட்ட விஷயங்களை தான் உங்களோட நம்ம ஷேர் பண்ணுறோம். உங்களோட கமெண்ட்களை பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
नेगी की मुसलमानों से नफरत और उन्हें जबरदस्ती किसी ना किसी तरीके से हरासा करने की वीडियोस सामने आती रहती हैं।
குரான் எங்க இதை வந்து ஓது, குரான் ஓது ஃபஸ்ட்டு வா.
कभी उन्हें मुसलमानों।
ஃபஸ்ட் நைட் ஒன்று வர.